Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்டி வீதங்கள் குறைப்பு, இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு தொடர்பில் நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல். போலீஸ் மா அதிபரின் பதவி தொடர்பில் உயர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. களுத்துறை மாவட்ட செயலகத்தில் தீ விபத்து. முல்லைத்தீவில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் படுகாயம். மட்டக்களப்பில் மோப்ப நாய்களுடன் களமிறங்கிய போலீசார். அதிவேக நெடுஞ்சாலையில் கோர விபத்து, பரிதாபமாக ஒருவர் பலி. நாட்டு மக்களுக்கு காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கி அதன் கொள்கை வட்டி விகிதங்களை குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளது. இதன்படி நிலையான துணை நில் வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதங்களில் மாற்றம் ஏற்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று நடைபெற்ற இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலையான துணை நில் வைப்பு வசதி வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதம் ஆகியவற்றை இருபத்தைந்து அடிப்படை புள்ளிகளால் குறைத்து முறையே எட்டு புள்ளி இரண்டு ஐந்து வீதம் மற்றும் ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து வீதமாக பேண மத்திய வங்கியின் நாணய சபை தீர்மானித்துள்ளது. வங்கிகளில் தங்க நகைகளை அடகு வைத்துள்ளவர்களுக்கு நிவாரணம் வழங்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டில் சமீப காலமாக நிலவி வரும் கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலையை கருத்தில் கொண்டு உரிமம் பெற்ற வங்கிகளில் அடமான முற்பணம் பெற்ற குறைந்த வருமானம் பெறும் நபர்களுக்கு நிவாரணம் வழங்க அரசு தீர்மானித்துள்ளது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு உரிமம் பெற்ற வங்கிகளில் அடமான முற்பணம் பெற்ற குறைந்த வருமானம் பெறும் நபர்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் லிட்ரோ சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக பாவனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இது தொடர்பாக ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு லிட்ரோ நிறுவனம் தற்போது இந்த நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக போக்குவரத்து பிரச்சினைகள் காரணமாக சில இடங்களுக்கு லிட்ரோ எரிவாயு கொள்கலன்களை விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. நேற்று முதல் இந்த நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் செயற்படுவதற்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்ய கோரி அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்டோர் தாக்கல் செய்த இந்த ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்களையும் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே உயர் நீதிமன்றம் குறித்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சிற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உரிய பணத்தை தாமதமின்றி விடுவிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள தொகை பத்து பில்லியன் ரூபாய் என்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் தேர்தல் செலவுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல் கடமைகளுக்காக மதிப்பிடப்பட்ட பணம் தொடர்பில் நாற்பத்தைந்து போலீஸ் பிரிவுகளில் இருந்தும் அறிக்கைகள் கோரப்பட்டு போலீஸ் தலைமையகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறை மாவட்ட செயலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆறு மாடி கட்டிடத்தின் தரை தளத்திலுள்ள மின் அமைப்பில் இருந்து தீ பரவியதாகவும் களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை மாநகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது கட்டிடத்தில் இருந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் தீயை கட்டுப்படுத்த சென்ற தீயணைப்பு வீரர் ஒருவர் மூச்சு திணறல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு கல்விலான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு கல்விலான் பகுதியிலுள்ள விவசாயியும் கமக்கார் அமைப்பின் செயலாளருமான குடும்பஸ்தர் ஒருவர் மீதே இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அவர் காயமடைந்த நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் தனது நெல்லினை அறுவடை செய்து வீதியில் காய வைத்துவிட்டு இரவு காவல் காத்து வந்துள்ள நிலையில் வீதியின் ஓரமாக உறங்கிக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது இன்று அதிகாலை மூன்று மணியளவில் இனம் தெரியாத நபர்களால் இவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கல்விளான் கமக்கார அமைப்பின் செயலாளராக இவர் இருப்பதாகவும் அந்த பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வரும் போட்டி காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக பிரதேசவாசிகள் சந்தேகம் தெரிவித்துள்ளார்கள்.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூனச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் பிரதேசத்தில் இன்று புதன்கிழமை காலை இராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடி படையினர் இணைந்து பாரிய தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதற்கென மோப்ப நாய்களின் உதவியும் பெறப்பட்டிருந்தது. கடந்த பதினைந்தாம் தேதி குறித்த கிராமத்தில் உள்ள வீடு ஒன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் மற்றும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குறித்த வீட்டின் முன்பாக இருந்து கண்டெடுக்கப்பட்ட கைக்குண்டு சம்பவங்களை தொடர்ந்து மேற்படி சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாலை ஆரம்பித்த இச்சுற்றி வளைப்பு தேடுதலின் போது போலீசாரும் இராணுவத்தினரும் விசேட அதிரடி படையினரும் வீடு வீடாக சென்று மோப்ப நாய்கள் சகிதம் தேடுதல் நடத்தினர். சுமார் முப்பத்தைந்து வீடுகள் இவ்வாறு சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கை உட்படுத்தப்பட்டதாகவும் இதில் இருபத்தி எட்டு போலீசார், பத்து விசேட அதிரடி படையினர், இருபத்தி இரண்டு இராணுவத்தினர் என சுமார் அறுபது படையினரும் போலீசாரும் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி எஸ் ரமேஷ் தெரிவித்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மத்தளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரியொன்று முன்னால் சென்று மற்றுமொரு லொரியுடன் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பின்னால் சென்ற லொரியின் சாரதி, சாரதி உதவியாளர் மற்றும் முன்னால் சென்ற லொரியின் சாரதி உதவியாளர் ஆகியோர் காயமடைந்துள்ளதுடன் பின்னால் சென்ற லொரியின் சாரதி உதவியாளர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். மேலும் இது தொடர்பாக தெற்கு அதிவேக வீதியின் அங்குணுகொலபலச சோதனை சாவடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பிரதேசங்களில் கடும் காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. சுழற்சி தென்மேற்கு பருவமழை காரணமாக அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பகுதியில் இவ்வாறு மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவித்தல் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நடைமுறையில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த கடல் பகுதியில் மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் படகில் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.